கண்ணியமானவர்களே, தேவைகள் நிறைவேற, துஆக்கள் கபூலாக்கப்பட, பொருளாதாரத்தில் செல்வத்தில் பரக்கத் ஏற்பட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான சூரா ஒன்றை தான் இந்த ஒரு காணொளியில் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு காணொளியை நீங்கள் பார்க்கிறீர்கள் என்றால் உங்களை விட உலகத்தில் கொடுத்து வைத்தவர்கள் யாரும் இருக்க முடியாது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு சஹாபிக்கு இந்த ஒரு சூறாவை கற்றுக் கொடுத்தார்களோ அந்த சஹாபாக்களினுடைய வாழ்க்கை மிக பெரும் முன்னேற்றத்தையும் இன்னும் மிக பெரும் லட்சியத்தையும் பெற்றது அப்படிங்கிறது வரலாற்றில் இருக்கக்கூடிய ஒரு உண்மையான விஷயம். இந்த ஒரு அடிப்படையில் இந்த ஒரு சூறாவை நீங்களும் தெரிந்து கொள்ள போகிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையும் முன்னேற்றத்தினுடைய பாதையில் போய் கொண்டிருக்கும், இன்னும் முன்னேற்றத்தினுடைய உச்சத்தை அடைஞ்சிரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஹாபாக்கள் எப்போதெல்லாம் பிரச்சனை ஏற்படுதோ, வாழ்க்கையில் சோதனை ஏற்படுதோ, பொருளாதாரத்தில் நெருக்கடி ஏற்படுதோ, இன்னும் உடல்ல நோய்கள் ஏற்படுதோ, எப்போதெல்லாம் நபி அவர்களிடத்துல வந்து நிற்கும்போது நபி அவர்கள் கண்ணை மூடிக்கொண்டு இந்த ஒரு சூறா ஓதுப்பா, எல்லாம் முடிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூறா தான். இன்னும் இந்த ஒரு சூறா குர்ஆன்ல எப்படிப்பட்ட ஒரு இடத்தை பிடித்திருக்கக்கூடிய சூறா அப்படின்னு சொன்னா, ஒரு குர்ஆன்லேயே மிக முக்கியமான ஒரு பகுதிகளில் இடம்பெற்றுள்ள ஒரு சூறா. இப்போ உதாரணத்திற்கு ஒரு மனிதனுக்கு எப்படி ஹார்ட், இதயம் வந்து முக்கியமானதாக இருக்கிறதோ உடல்ல, அதுபோன்று குர்ஆனினுடைய கல்பு, குர்ஆனினுடைய ஹார்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சூறா. இன்னும் இந்த ஒரு சூறாவை ஓதி பலனடையாதவர்கள் உலகத்துல யாருமே இருக்க முடியாது. இன்னும் இந்த ஒரு சூ சூறாவை ஓதாத முஸ்லிம் மக்கள் யாரும் இருக்க முடியாது, கேட்காத முஸ்லிம் மக்கள் யாருமே இருக்க முடியாது. அந்த அளவிற்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பாப்புலரான ஒரு மோஸ்ட் பவர்ஃபுல்லான ஒரு சூறா தான். இன்னும் இந்த ஒரு சூறா என்ன அப்படின்னு பார்ப்பதற்கு முன்னாடி இந்த ஒரு சூறா வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் எல்லாத்தையும் நிகழ்த்தும் அப்படின்னா, இப்போ பொருளாதாரத்தில் நெருக்கடியா, பொருளாதாரத்தில் பிரச்சனையா, கடை வச்சிருக்கீங்க கடை ஓடலையா, வியாபாரம் செய்கிறீங்க வியாபாரம் ஓடலையா, இன்னும் தொழில் செய்கிறீங்க ஏதாவது தொழில் தொழிலுக்கு செல்றீங்க அந்த தொழிலில் எந்த விதமான பர்க்கத்தும் இல்லை, ஈடேற்றமும் இல்லை, அல்லது வெளிநாட்டிற்கு பயணம் செய்யலான் இருக்கீங்க அந்த பயணம் தடங்கலாகி கொண்டே இருக்குது. இப்படி பொருளாதார ரீதியான பிரச்சனை இருந்தாலும் இந்த ஒரு சூறா அந்த பொருளாதார பிரச்சனைகளை நீக்கி, நெருக்கடிகளை நீக்கி வாழ்க்கையில மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். இன்னும் நோய் பிரச்சனையினால பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறீங்க, நோய் ஏற்பட்டுருச்சு உங்களுக்கு, ரொம்பவும் கடினமான நோய். இந்த ஒரு நோயை டாக்டர்ஸே என்ன சொல்லிட்டாங்கன்னா குணப்படுத்த முடியாது, இந்த ஒரு நோய்க்கான மருந்து உலகத்துல கண்டுபிடிக்கப்படவில்லை அப்படின்னு டாக்டர்ஸ்கள் கையே விட்டாலும் அல்லாஹு தாலா இந்த ஒரு சூறாவின் பொருட்டால அந்த நோயை ஷிஃபாவாக்கி தருகிறான், குணப்படுத்தி தருகிறான். இன்னும் மூன்றாவதாக இந்த ஒரு சூறா தரக்கூடிய ஒரு ஸ்பெஷல், ஒரு பெஸ்ட் ஆஃபர் என்னன்னு கேட்டால், எந்த ஒரு மனிதன் ரிசுக்கினுடைய தட்டுப்பாட்டினுடைய விளிம்பில் இருந்தாலும், இப்போ ரிசுக்கினுடைய தட்டுப்பாடு அப்படின்னு சொன்னால் எந்த விதமான பரக்கத்துமே இருக்காது, வீட்டில் சாப்பிடுவதற்கு கூட உணவு இருக்காது, இன்னும் ஒரு நிம்மதியாக சாப்பிடுவதற்கு, இப்போ இந்த ஒரு விஷயத்தை சாப்பிடணும், இந்த ஒரு உணவை சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க, அதற்கான பணம் அதற்கான செல்வம் வந்து அவங்கள்ட்ட இருக்காது. அதை வாங்கி சாப்பிடுவதற்கு கூட அவர்களிடத்துல ப பணம் இருக்காது, ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், கடன் பிரச்சனை, வறுமை பிரச்சனை, இது போன்று. இந்த ஒரு பொருளாதார ரீதியான ரிஸ்க் தட்டுப்பாடு ரீதியான பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த ஒரு சூறா நீக்கி தரும். ஆக கண்ணியமானவர்களே, வாழ்க்கையில் என்ன சோதனைகள் ஏற்பட்டாலும் என்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் ஒரு தீர்வாக இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை எல்லாம் நீக்கக்கூடிய ஒரு சூறா. எப்படின்னு சொன்னால், இப்போ உலகமே உங்களை வந்து கையை வச்சு அப்படியே பின்னாடி தள்ளினாலும் இந்த ஒரு சூறாவை மட்டும் நீங்கள் ஓதிட்டீங்கன்னா இந்த சூறா ஒன்று உங்களை நிமித்தும், உங்களை நிற்க வைக்கும். அப்படியே உங்கள் முதுகுக்கு பின்னாடி கையை வைத்து நான் இருக்கிறேன் உனக்கு, நீ தைரியமாக இரு அப்படின்ற மாதிரியான ஒரு மோட்டிவை, அப்படிங்கிற மாதிரியான ஒரு சக்தியை நமக்குள்ளே ஏற்படுத்தக்கூடிய அல்லாஹினுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சூறா இந்த ஒரு சூறா. அந்த ஒரு சூறா என்னன்னா சூரா யாசீன். இந்த ஒரு சூறாவை கேள்விப்படாதவங்க யாருமே இருக்க முடியாது. இன்னும் யாருக்கெல்லாம் பிரச்சனை ஏற்படுதோ, யாருக்கெல்லாம் சிரமம் ஏற்படுதோ அப்போதெல்லாம் இந்த ஒரு சூறாவை ஒரே ஒரு தடவை ஓதிட்டு அல்லாட்ட கண்ணீர் விட்டு பாருங்கள், உங்களுடைய பிரச்சனைகள் உங்களுடைய கண்ணுக்கு தெரியாமலே ஓடி போயிடும். அந்த அளவிற்கு ரொம்ப பவர்ஃபுல்லான சூறா. இன்னும் எல்லா பிரச்சனைகளுக்கான தீர்வும் இந்த ஒரு சூறா. ஷரஹில் எழுதுவாங்க, சூரா யாசினுடைய பலன் அப்படின்னு கேட்டால் மொத்தம் எழுபதாயிரம் பலன்கள் எழுதுகிறாங்க. எழுபதாயிரம் பலன்களை நீக்கக்கூடிய ஒரு சூறா அப்படின்னு சொல்லி எழுதுகிறாங்க. கண்ணியமானவர்களே, இன்னும் இந்த ஒரு சூறாவிற்கான ஒரு மதிப்பு இந்த சமூகத்தில் இருக்கின்றது. இனி வரக்கூடிய காலங்களிலாவது என்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் என்ன சிரமங்கள் ஏற்பட்டாலும் இந்த ஒரு சூறாவை மட்டும் கையில் எடுங்க. உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹு தாலா அப்படியே உங்களுக்கு திருப்பி தந்துடுவான். அப்படியே உங்களுடைய வாழ்க்கையில் புது மாற்றத்தை ஏற்படுத்தி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.